ஒரு நிமிடம் இந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. திருவண்ணாமலை மாவட்டம் சேவூர் அப்படின்ற ஒரு ஊரில் இரவு இரண்டு வாலிபர்கள் பெட்ரோல் போட போயிருக்காங்க. போட்ட பெட்ரோலுக்கு காசு கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு பெட்ரோல் பங்க் ஊழியரை கன்னத்திலேயே பலார்னு ஒரு அடி அடிச்சிருக்கான். அது மட்டும் அல்லாமல் குடிபோதையில் கஞ்சா பழக்கத்தின் உச்ச கட்டத்தில் நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு மிரட்டியும் இருக்கிறான். பாவம், வயிற்று பொழப்புக்கு ஒரு பெட்ரோல் பங்க்ல இரவு நேரத்தில் வேலை செய்கிற ஊழியர் அவர் 100 ரூபாய் பெட்ரோல் போட்டதுக்கு காசு கொடுத்துட்டு போகாமல் அடிச்சு வச்சிருக்கான். அவரும் அடியை வாங்கிட்டு ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் காசு கேட்டு நின்றுக்கிட்டு இருக்காருங்க. ஏதாவது பிரச்சனை ஆயிருச்சுன்னா நம்ம வேலை போயிடும், நம்ம குடும்பத்தை காப்பாற்ற முடியாது அப்படின்னு அந்த மனுஷன் கண் கலங்கி நிற்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. கஞ்சா போதையில் இளைஞர்கள் படும் சீரழிவை ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து கொண்டே தான் இருக்கிறோம். ஒரு காலத்தில் கஞ்சா அப்படின்னாலே ஐயோ அது பயங்கரமான விஷயமாச்சே அப்படின்னு சொல்கிற காலம் போய் இப்போ அதெல்லாம் இல்லைங்க. காலம் மாறி போச்சு. ஓப்பனாகவே பப்ளிக்கு தெரிகிற மாதிரியே எல்லா விஷயமும் செய்கிறாங்க. இந்த அரசும் அதெல்லாம் கண்டுக்கவும் மாட்டேங்குது. எப்படி இருந்த நாடுங்க இப்போ சீர்குலைந்து இருக்கிறதை பார்த்தா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இதற்கு நிரந்தர தீர்வு 2026 மக்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. எடப்பாடியார் எனும் சக்தியால் இதை வேரோடு அழிக்க முடியும். 2026 நம் கையில். நன்றி, வணக்கம்.